கடைக்கு எனிதிங் ஃப்ரம் இந்தியா என்று சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது.
இந்தியாவில இருந்தா வந்து
சமையல் நடந்து கொண்டிருக்குது. நண்டு குழம்பு. இது என்ன சொதியோ? அப்ப அப்புறம் சார்ஜரை மாத்திரும். எல்லாட்ட சார்ஜரும் வெள்ளை கலர். அதால நான் வெளியில வந்தேன் என்னடா புட்டு குத்துற சத்தத்துக்கு ஒன்றும் கேட்கல. அது
Saturday.
Hi hello வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கனகாலம் காணொலி போட்டு காணொலி எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் கிடக்குது, போரிங்காக இருக்குது. தினேஷ் அடிச்சு என்ன வீடியோவை காண இல்லையாமன்னு கேட்டான். அப்போ சரி ஓகே உனக்காக இன்றைக்கு ஒரு வீடியோ போடுறேன், என்ன போடுறதுன்னு தெரியலையே, ஆனால் போடுறேன்னு சொன்னேன். இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு தியேட்டருக்கு போவோம்னு வெளிக்கிட்டோம். நானும் பிள்ளைகளும் தான். வளமை போல் இவர் வேலை போயிட்டார். வலிக்கிட்ட சொன்னா கொஞ்சம் கதைச்சு பேசி கொண்டிருக்கிறோம். இன்னும் வரையினம் இல்லை, அதான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நாங்கள் வாங்க வெளியில் போவோம். இன்றைக்கு நல்ல வெதர், வெளியில் வலிக்கிட்டாச்சு. கார் வந்து வாங்கியாச்சு. நல்ல சமராக இருக்குது. எனக்கு வந்து இந்த படம் பார்க்க போகிறது அது இதெல்லாம் பெரிய விருப்பம் வந்து இல்லை. ஒருத்தருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும். எனக்கு வந்து பெரிய விருப்பம் வந்து இல்லை. நான் என்னத்துக்கு படம் பார்க்க போறேன்னு சொன்னால் என்னோட வர கோஷ்டிகளோட ஃபன் அடிக்கிறதுக்கு தான் நான் அங்கே போகிறது. அதே மாதிரியான நாள் தான் இன்றைக்கு. காலமையில இருந்து ஒரு படம் ஒன்று வந்திருக்கான், பார்த்துட்டு போக மாட்டோம். உண்மையில ஆட்ட படம் என்ன படம் ஒன்றுமே தெரியாது எனக்கு. தமிழ் படம் தான். ஸோ நாங்கள் வந்து படம் பார்க்க போகிறோம். எங்களோட வளமையான கோஷ்டிகள் சைட் கொமெண்ட்ஸ் அவை எல்லாரும் வரினவங்க அவையையும் பார்ப்போம் வந்துட்டு இன்றைக்கு ஒரு சனிக்கிழமை வெளிக்கிட்டு போய்கொண்டிருக்கிறேன். கனகாலம் காணொலி போட்டு உங்களுக்கு, அதால எனக்கும் என்னவோ அந்த ஒரு 5-6 நாளாக போயிட்டுது காணொலி போட்டு என்ன தடுக்கிறதுன்ற மாதிரி ஒரு போரிங்காயே போய் கொண்டிருந்தது. சரி ஓகே பேக் டு நார்மலுக்கு வருவோம், கொஞ்சம் பிரேக் எடுத்தாச்சே நீ திருப்பி பேக் டு நார்மலுக்கு வருவோம் வந்துட்டு எடுக்கிறேன்.
New car, guys.
Rare sighting, once in a lifetime.
First time in 100 years.
Got that right, Johnson. Let's go to the movie.
I'm just gonna stress out about how the car doesn't turn on either.
மாலவி எங்கே போகிறேன்டாலும் ஒரு தண்ணி போத்தல் ஒன்று கொண்டு வந்துடுவா. இந்த கொஸ்கோவில் பார்த்துருப்பியல் இப்படி இருக்குது இந்த கப். இதில் வந்து என்ன மாலவி, ஹொட் வாட்டரோ கூலோ?
Cold.
குளிர் தண்ணி. ஓகே. இவ்வளோ நேரம் மாலவி, இவ்வளோ நேரம் சொல்லிருக்கும் என்ன உங்களுக்கு வெளிக்கிட்டு வாரதுக்கு என்னம்மா? ஆ
Yeah.
என்ன ரெண்டு க்ரீமும் ஒரு லிப்டிக்கும் அடிக்கிறதுக்கு இவ்வளோ நேரமா?
No.
அப்போ வேற என்ன செய்த நீங்கள்? ஓகே, நாங்கள் வாங்கோ இப்போ போவோம் அங்கே தியேட்டருக்கு. என்ன படம் பார்க்க போகிறோம்
I don't know.
எனக்கும் தெரியாது.
Nadeesha தான் கேட்கணும்.
ஓ, நதீசத்தான் கேட்க வேணும். மற்றது சைட் கமெண்ட்ஸ் என்ன மாதிரி சைட் கமெண்ட்ஸ் வரையினமோ என்னன்னு தெரியல.
I don't know.
சைட் கமெண்ட்ஸு பார்ப்போம் வாங்க. உங்களோட சேர்ந்து எனக்கும் ஒரு எக்ஸைட்டிங் சைட் கமெண்ட்ஸை பார்க்கறதுக்கு வாங்க பார்ப்போம். ஓகே, தொடர்ந்து வாங்கோ. காலநிலை வந்து அந்த மாதிரி இருக்குது இன்றைக்கு. இங்கே வந்த இடத்துல என்ன
மெஸ் இது.
இன்றைக்கு வந்து வந்தேனா, ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் நல்ல சாப்பாடு இங்கே இருக்கிற மாதிரி கிடக்கு. என்ன சைட் கமெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும் தானே? சைட் கமெண்ட்ஸ் தனியாக கேட்கறது மட்டும்தான், பார்க்கறது இல்லை. அதால உங்களுக்கும் காட்டுவோம் என்னண்டு. சமையல் நடந்து கொண்டிருக்குது. நண்டு குழம்பு. இதுக்குள்ள என்ன நடக்குது? இது என்ன சொதியோ? என்ன வித்தியாசமா இருக்கு சொதி? அதுக்குள்ள சொதியா?
For Christmas.
I don't know when.
No, that's your mom's.
No, they bought us our own set.
Ah.
So now we all have matching watches, remember?
விட்ட ரீல் மாதிரியும் கிடக்குது. ஆனா இந்த மூவி போகணும். எனக்கு ஃப்ரீ மூவி டிக்கெட் நதீஸ் எடுத்து வச்சுக்கிறாரு. என்ன
No, I don't have a ticket.
அப்ப
I only have it for us.
பாரு, அப்ப செல்ஃபிஸ் கதைய.
Cause you didn't.
நீ வாரான்னு சொல்லே.
I didn't know you were coming.
You didn't confirm. You didn't confirm.
I didn't confirm to not, so அதால் எனக்கு டிக்கெட் எடுக்கலையாம். அங்கே தான் போய் எடுக்க வேணும். மூவி பார்க்குறது நான் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் சும்மா போவோம், இதுகளோட பண்ணடிச்சு போட்டு வருவோம். எதன் பொக்கோன் கேட்கணும் வேண்டி தந்தால் அதை சாப்பிட்டுட்டு வர வேண்டியதுதான். வேறு என்னத்தை செய்கிறது? அங்கால நண்டு குழம்பும் மற்ற சொதி ரெடி. வேற என்ன புட்டும் ஆய்வடுது போலடாக்கு. காட்டுவோம் உங்களுக்கு.
Supposed to leave? Where is it?
It's in Albany.
சைட்கோம் இது என்ன நல்ல புதுச்சாட்டி ஒன்று வந்திருக்கு. போன முறை காணையில என்ன இந்தியாவில இருந்து வந்ததோ?
இந்தியால இருந்து தான் வந்தது ஒரு கடைக்கு. இப்போ இந்த கடையில இருந்து வாங்கினேன்.
கடைக்கு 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 வந்து கடையில இருந்து வேண்டினதாம். நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அடிக்கடி சொல்லணும்னு நினைக்கிறேன்னா நான் மறந்துட்டேன். என்னன்னு சொன்னா, நான் வந்து சில பொருட்கள், அதாவது இந்த தோடு, இந்த இமிட்டேஷன் ஜுவல்லரி, அதுகள் இதுகள் எல்லாம், சாரி, எனிதிங் ஃப்ரம் இந்தியா என்று சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. எங்களோட ஃப்ரெண்ட் ஆக்கள் தான் அது வந்து ஓனர் வந்து எங்களோட ஃப்ரெண்ட் ஆக்கள் தான். ஸோ யாராவது உங்களுக்கு தேவையண்டா, இது ஒரு ஸ்பான்சரோ இதோ அதோ இதோ ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது இந்தியாவில இருந்து தேவையண்டா நீங்கள் ஓட பண்ணலாம். எனி திங் ஃப்ரம் இந்தியா. என்ன மாலவி, அப்படிதான் சொன்னது? Anything from India. Phone நம்பரை இதில் போட்டு விடுறேன், நீங்களும் பார்க்கலாம். ஏதாவது உங்களுக்கு இந்தியாவில இருந்து ஓட பண்ணணுமெண்டா அவை வந்து உங்களுக்கு என்ன தேவை என்றாலும் வீடியோ காலில் காட்டி நல்ல வடிவாக பேக் பண்ணி உங்களோட வீட்டை கூடுதலாக அநேகமாக எல்லா நாடுகளுக்கும் அவ ஷிப் பண்ணுவினமாம்னு சொன்னவ எனக்கு.
இதுதான் அவன் வெப்சைட். இந்த வெப்சைட்டுக்கும் போகலாம். ஆனால் இது வந்து இப்போ தான் செய்து கொண்டிருக்கணும் வெப்சைட்டை.
நானும் கொஞ்சம் சாமான் லிஸ்ட்டில் எழுதி வச்சிருக்கிறேன், என்ன நான் ஓட பண்ண போகிறேன். அதுக்கு பிறகு வந்த பிறகு டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இன்றைக்கு நான் இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்கிறேன், எனி திங் ஃப்ரம் இந்தியா அதுதான் வெப்சைட். ஆனால் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னவ இன்னும் இப்போதான் வெப்சைட்டை வந்து டெவலப் பண்ணி கொண்டிருக்கணுமா. இருந்தாலும் உங்களுக்கு வெப்சைட்டை பார்க்காம நீங்கள் நேரம் கதைக்கலாம். தொலைபேசி இலக்கம் நான் போட்டு விடுறேன், வாரம் போனை பார்ப்போம். இதுதான் அந்த வெப்சைட், எனி திங் ஃப்ரம் இந்தியா அந்த வெப்சைட். இது வந்து நீங்கள் சரண்யா என்று சொல்லி ஒரு சிஸ்டர் தான் இதை ஓன் பண்ணி வச்சிருக்கிறா. இந்த ஃபோன் நம்பர் இருக்குது 919600014659. அதாவது இந்தியா நம்பர் 919600014659. இதுதான் அந்த வெப்சைட். ஸோ அந்த வெப்சைட்டில் தான் கொஞ்சம் திங்ஸுகள் ஓட பண்ணணும். நீங்கள் சைட் கமெண்ட்ஸுக்கும் வேணுமாமன்னு சொல்லி கேட்டதால் நான் இங்கே இன்றைக்கு வந்தேன். நான் அதில் வந்த இடத்துல உங்களுக்கு சொல்லுறேன். இது வந்து நான் ஒரு விளம்பரமாயோ ஒன்றும் இல்லை, நான் எங்கே ஓட பண்ணுறேன் நான் சொல்லி நான் சொல்கிறேன். ஸோ இமிட்டேஷன் ஜுவல்லரிஸ் எல்லாம் anything they will send it ஆம். இங்கே கனடாவுக்கு வந்து நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் திங்ஸுகள் தேவை. நான் அதை ஓட பண்ணி போட்டு நான் உங்களை சொல்கிறேன் வந்த பிறகு என்னென்ன எடுத்தேன் நான் சொல்லி. உங்களை யாருக்காவது தேவை என்று சொன்னால் இவைகிட்ட ஓட பண்ணலாம். நான் வெளியில் வந்தேன் என்னடா புட்டு குத்துற சத்தத்துக்கு ஒன்றும் கேட்கலாது, கதைக்கலாது. அதால் இந்த புட்டை போடைக்குள்ள அந்த நீத்துப்பட்டி மாதிரி நீத்துப்பட்டியில் போடுற மாதிரி ஒரு முக்கோணமாக போடணும் மேம். இங்கே வந்து சைட் கொமெண்ட்ஸ் வந்து விளையாட்டான ஆள் இல்லை, புட்டுக்கு எக்ஸ்பர்ட். அதால் சும்மா ஏதோ மாவை குத்தி இங்கே நடக்குது, ஆனால் டேஸ்ட்டாக வரும். மாவை போட்டுட்டு அரிசி மாவும், இது என்னம்மா அரிசி மா, மற்றது இங்கே கோதுமைமா அவிச்ச மாவுன்றது என்ன கடையில் அவிச்ச மாவையே விற்கிது.
கோதம்பு. ம்.
அதால் இப்படியே குத்தி போட்டு, இதுதான் ஸ்டீமர், இதுக்குள்ள போட்டுட்டு பெரிய ஸ்டீமர் போட்டுட்டு இன்றைக்கு புட்டு இஞ்சால எல்லாம் சும்மா அந்த மாதிரி நண்டு குழம்பு எல்லாம் வச்சு கிடக்கு. சொதி இப்போ நல்லா கலராக இருக்குது, வச்சு கிடக்குது. வெளிக்கிட்டு நாங்கள் வந்து தியேட்டருக்கு போக போகிறோம் படம் பார்க்குறதுக்கு. Get dress well and ready set go. Not எந்த ஐஃபோன் சார்ஜர் இருக்குல்ல, நான் போகிற போகிற இடமெல்லாம் இந்த ஐஃபோன் சார்ஜரை கொண்டு போகிறது. ஏன்னு சொன்னால் பெரிய பிரச்சனை இதுகளோட எனக்கு. அப்போ அப்புறம் சார்ஜரை மாற்றிடும், எல்லாட்ட சார்ஜரும் வெள்ளை கலர். அதால் நான் ஒரு வையண்டு கியூடெக்ஸாலே அடித்து வச்சிருக்கிறேன் கலர். ஒருத்தரும் எடுக்க இல்லாது, ஓன் பை மீ, யாரும் எடுக்க இல்லாது. இங்கே சில நேரம் நானாக வேண்டி எடுப்பேன், நானாக வேண்டி எடுக்க இல்லாது. ஸோ நான் உங்களுக்கும் இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் வந்து இப்படி என்ன மாதிரி ஏதாவது ஒரு கியூடெக்ஸில் ஒரு பெயிண்டை ஃபுல்லாக அடித்து விட்டீங்களா சரி. ஆனால் மேக் ஷுவர் இந்த பிளக்குக்கும் அடிக்கணும், வயருக்கும் அடிக்கணும். வயருக்கும் அடித்தா தான் ஒரு தரம் எடுக்க மாட்டினான். அதான் நான்
சிலம்பு கொடுப்பான் என்ன
அவன்
சிலம்பு
ஓ சிலம்பு சில நேரம் எடுப்பான். டென்மார்க்கில் எங்கடா சித்தின்ற மகன் அதேபடி தான் கதைக்கினான். இதே வந்து இன்றைக்கு உண்மையாக தியேட்டருக்கு போகிற பிளான் இல்லை. இதுகள் என்ன வர சொல்லி இந்த கூத்தா தான் இருக்குது. பார்ப்போம் போயினமோ என்னண்டு. நான் அதுக்கிடையில இந்த ஃபோன் சார்ஜ் போய் கொண்டிருக்குது, எனக்கு ஃபோன் தேவை, அதால் ஃபோனை சார்ஜரில் போடுவோம்.
Chocolate chip cookies and
இல்லைங்க வாரன் போட்டுட்டு போன முறை மதர்ஸ் டேக்கு கொண்டதாம். நல்ல மதரோ என்னன்னு தெரியலையே. ஆனால் போன முறை மதர்ஸ் டே கொண்டு வந்ததாம். ஆனால் பூ நல்லா பூத்து அப்படியே இருக்குது.
ஒவ்வொரு போகும்
திருப்பி திருப்பி போகுமோ?
நீ தொட்டதால அவ்வளோ போகும்.
வீட்டிலையும் வித்தியாசம் வித்தியாசமாக தான் இருக்கும். எங்கட வீட்டில் எந்த கபேர்டுக்குள்ள எல்லாம் அந்த கேக் அடிக்கிற சாமான்கள், ஐசிங், டிப்புகள், அதுகள் இதுகள்ண்டு அதுகெல்லாம் ஒரு பக்கம் ஃபுல்லாக அதுதான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம், செக் பண்ணுவோம்.
She's showing that?
இது என்ன இதா? இது என்ன இந்த கடலை இந்த வெறும் இதையும் குப்பையில போடுறாள். என்னென்னவோ எல்லாம் இருக்குது. கபர்ட் நிறைய சாமான்கள், சாப்பாட்டு சாமான்கள் இருந்து கொண்டிருக்குது. வீட்டில் ஊரில் நின்றது எவர்கிரீன் அதே மாதிரி எங்கட வீட்டையும் இருக்குது. நான் இங்கே கனடாவில் வந்து இங்கே ஒரு இடத்த கண்டு வேண்டினேன். நான் இங்கே பார்த்தா சைட் கமெண்ட்ஸ் வீட்டையும் இருக்குது.
சேம் கடை தான்.
இங்கே பாருங்க இந்த பிளேட்டு நல்லா இருக்கு. என்ன
Maybe Josh should come do photography for my mom.
இந்த பிளேட்
I can give hours, yeah.
Water bottle.
Yeah, water.
No Just
Hours தேவையா? So We're like, okay.
No, I'm gonna get on like every sport.
சில பல ஐட்டங்கள் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இதில் வந்து இது ஒரு படி மாதிரி இருக்குது. இதில் வந்து இப்படி கிளாஸ் வைக்கிறது.
So
இவ கிளீனிங் வேலை நடந்து கொண்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டில் எல்லாத்தையும் எடுத்து திருப்பி ஆர்கனைஸ் பண்ண போயினோம்.
I don't know where to get the balloons from.
சரியான சத்தமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் கோணர் வழியோ ஒவ்வொரு ஒரு பூக்கண்டு வச்சிருக்கணும்.
Oh, you were talking about the balloon.
இங்கால கிளாஸ் செட்டுகள் எல்லாம்.
When is your mock trial? I saw it on the story.
10. No, that's our in-house.
Window.
Nine.
That's our in-house October 18th.
Air fryer
I went to that like what when you were in
That's in
nice.
first year, I think.
But that was a showcase, so we're not doing showcase style this year.
எப்படி இருக்கு இந்த Kitchen? நல்லா இருக்கா?
We're just doing, so we're doing like a first, we're not doing that this year. We're doing this one instead.
Oh, okay.
We're doing an in-house competition and then it's gonna be 48
Yeah. Yeah.
I don't know about that.
people.
Nandi are doing some competition here and
Oh wait, so what am I supposed Saturday.
No, bro, I'm going next week.
Johnson மாலவியும் இருந்து கொண்டு என்னையே நாம் வருதாம்.
Oh, it is.
C ஆட்ட படம்.
Sivakarthikeyan.
என்ன படம்?
Madarasi. Oh, I'm gonna watch the trailer. What the hell is that trailer?
புட்டா அவிஞ்சிட்டு தானே நினைக்கிறேன். ஓகே, நாங்கள் இப்போ வந்து உண்மையா படத்துக்கு தான் போகிறோம். எனக்கு டவுட்டில் தான் வந்தேன் நான். நாங்கள் வந்து வெளிக்கிட்டு படத்துக்கு போகிறோம். எங்கே எந்த சினிமா?
Albion Cinema.
Albion சினிமாவாம். Side கொமெண்ட்ஸுகள் அடிக்கடி வரும் உங்களுக்கு. என்னடா சைட் கொமெண்ட்ஸை சந்திக்க தான் வந்தது, அதால் அடிக்கடி வரும்னு நினைக்கிறேன். Albion cinema போட்டாச்சு மேப்பில்.
Starting route to Albion Cinemas.
ஓகே, இப்போ நாங்கள் வெளிக்கிட்டு Albion சினிமாவுக்கு போக போகிறோம்.
Head southeast on Great Railway Court, then take the first.
Hello Natheesh. Natheesh அந்த காருக்குள்ள வாரார், நாங்கள் இந்த காருக்கு. இப்போ எங்களோட
ஃபோன் அடிச்சா தான் திரும்புங்க.
No, I think Thambi saw me.
Car வந்து தியேட்டரை நோக்கி போய் கொண்டிருக்குது. என்ன செய்யறேன்னு தெரியாம இப்படி சுத்தி அடிச்சு கொண்டு திரிகிறோம். குளிர் வந்தா ஒன்றும் செய்யலாது. நாங்க இந்த சம்மருக்கு இன்றைக்கு நல்ல குளிர் போன கிழமை குளிர்ந்தது, ஆனா இந்த கிழமை நல்லா இருக்குது. குளிர் வந்தா அவ்வளவுதான். வெளியில குளிரண்டாலும் நாங்க வீட்டுக்கு இருக்க மாட்டோம், போவோம். ஆனா கொஞ்சம் குறையவா போவோம். இருக்குது ஆல்பியன் சினிமா. எங்க மோலுகளுக்கு பக்கத்துலயோ
இது mall தான்.
முந்தி வந்த நாங்களே இந்த கடை இடத்துக்கு. நான் வரையிலையே நினைக்கிறேன்.
நிக்கணும் அதுல.
You don't.
இந்த தியேட்டருக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் டைமா வாரேன். பாருங்கோ, எனக்கு தெரியாது எத்தனை வருஷம் இந்த தியேட்டர் இருக்குண்டு. ஆனா நான் இங்கால ஃபர்ஸ்ட் இயரா வாரேன், ஃபர்ஸ்ட் டைமா வாரேன்.
Oh.
என்னடா வூட் சைட் சினிமா அது இதுகளுக்கு போயிருக்கிறேன்.
இருக்கே மாலதி.
ஆனா இங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமா வாரேன்.
கவனம் மாலதி.
Malavi, இந்த தியேட்டருக்கு முதல் வந்த நீங்களா?
Yeah.
என்னத்துக்கு
Coolie. Fuck.
பார்த்த நீங்களே இங்க?
Yeah.
அப்ப நான் எங்க?
நீங்க வரையில.
நான் போறேன் இல்ல படத்துக்கு பாக்குறதுக்கு. இது ஒரு மோலுக்கு தான் இருக்கு போல. மோல் என்ட்ரன்ஸ். ஆமா, என்ன மோல் இது? அல்பியன் மோலா? ஆ, எவ்வளோ பார்க்கிங்கன்ட்டு இருக்குன்னு பாருங்க. ஓகே, தியேட்டருக்கு நுழைய போகிறோம்.
The Xbox.
படம் பார்த்தாச்சு. பிள்ளைகளுக்கு பிடிச்சிருக்காம், எனக்கெல்லாம் உண்டுதான். ஓகே, இப்போ நாங்கள்
I think it's okay. 7 out of 10 or 8.
நான் அப்படி சொல்லக்கூடாது.
In 250 meters,
நாங்கள் அது
Why?
turn right onto Albion Road.
எங்கட இது இல்லை. ஒரு ஆளுக்கு பிடிக்கும், ஒரு ஆளுக்கு பிடிக்காது. அதனால் நாங்கள் சொல்ல
That's my review.
My review is a solid 8.5 out of 10.
Okay, whatever. Okay, நாங்கள் வந்து இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம். ஓகே, ஸோ நாங்கள் இப்படியே வழிக்கிடுறோம்.
I'm not confidential.
The Albion Centre.
Yo.
There's no one on it.
இதுதான் street car. Front to back.
Do you want your camera to get stained right now?
Take the front to back, please. Drive பண்றதை எடுங்க, அப்படியே எடுங்க.
Okay, sorry.
இதுதான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன். இந்த ஆக்கள் ஒரு தரம் இல்லை, நான் நினைக்கிறேன் இது அவுட் ஆஃப் சர்வீஸில் போய் கொண்டிருக்குது.
Martin Grove.
Straight. Then at the roundabout, take the first exit onto Huntington Road.
இரவில எப்படி இருக்கண்டு பாருங்கோ.
Taking the hood away.
Exiting Huntington Wood வந்தாச்சு. இனி நாங்க வந்து சாப்பிட போறோம். புட்டு, நண்டு குழம்பு. மாலவி, உனக்கு புட்டு, உங்களுக்கு புட்டு வேணுமெண்டா வந்து எடுங்கோ, இல்லையண்டா. நன்றி, வணக்கம். நண்டுக்கு வந்து குழம்ப இல்லாம வந்துடும் என்ன?
Only have to do balloons.
படம் பார்த்து எப்போ முடிஞ்சது, 12 மணி ஆச்சு. இன்னும் இவைக்கு இங்க ரெண்டு போற plan இல்ல.
Do you think I could also use it maybe for the Ontario Mall?
Let's go, let's go girls.
I mean, not
More versatile for you.
Bye bye bye.
Like if you want to not
Yeah.
Malavi say bye.
only do balloons. சந்திப்போம்.
பிரச்சனையா இருக்கு, சண்டை பிடிச்சி தான் இப்ப கூட்டிட்டு போகணும்.
Amma, would you be okay to buy $60 for the art?
அவைக்கு வேலை வெட்டி இல்லை, இப்படியே இருப்பினாம். எனக்கு கணக்க வேலை கிடக்கு வீட்டை போய்.
It's a bit too much.
Let's go guys.
But then you won't get. Can I give $30 back to you?
5 நிமிஷத்துல 55 வர போகுது.
$30 out of my pocket?
Okay, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர்
Do you think
Like it's a
பண்ணுங்க.
I should just get this?
little bit more versatile, but like.
மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
And then after this other.